பூனேயில் கார் டீலராக இருந்தவர்தான் சந்தீப் சுரேஷ் காம்ப்ளி. இவர் நேற்று மாலை கவுஹாத்தி விமான நிலையம் அருகில் உள்ள ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இது குறித்து ஹோட்டல் ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். போலீசாரும் காம்ப்ளியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் ஹோட்டலில் இருந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தபோது காம்ப்ளியுடன் ஒரு பெண் தங்கியிருந்ததும் தெரியவந்தது. அந்த பெண் இரவில் வேறு ஒருவருடன் ஹோட்டலில் இருந்து வெளியேறினார். போலீசார் ஹோட்டல் பதிவை ஆய்வு செய்தபோது அந்த பெண்ணுடன் சென்ற நபரும் அதே ஹோட்டலில் தங்கியிருந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து அந்த நபரின் மொபைல் போனை கண்காணித்தனர். இதில் அந்த பெண்ணும் அவருடன் இருந்த நபரும் கவுஹாத்தி விமான நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் விமானம் மூலம் கொல்கத்தா செல்ல திட்டமிட்டும் இருந்தனர். அதற்குள் போலீசார் அவர்களை மடக்கி பிடித்தனர். அவரிடம் விசாரித்த போது பல அதிர்ச்சி தகவல் கிடைத்தது. காம்ப்ளி மட்டுமல்ல, அந்த பெண் அஞ்சலி என்ற அந்த பெண் தன்னுடன் இருந்த ராகேஷ் என்பவரையும் காதலித்து வந்திருக்கிறார். ஒரே நேரத்தில் இருவருடனும் தொடர்பிலும் இருந்திருக்கிறார். அஞ்சலி கொல்கத்தா விமான நிலையத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் பணியாற்றிய போது அங்கு வந்த காம்ப்ளியுடன் அவருக்கு தொடர்பும் ஏற்பட்டுள்ளது. மற்றொரு பக்கம் ராகேஷ் அஞ்சலியை தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்தி கொண்டே இருந்திருக்கிறார். அதே சமயம் காம்ப்ளியுடன் அஞ்சலி நெருக்கமாக இருந்த புகைப்படங்கள் காம்ப்ளியின் மொபைல் போனிலும் இருந்துள்ளது. அந்த புகைப்படங்களை வாங்க அஞ்சலியும் ராகேஷும் முடிவு செய்திருந்தனர். ஆரம்பத்தில் காம்ப்ளியை கொல்கத்தாவில் சந்திக்க திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அதற்குள் காம்ப்ளி கவுஹாத்தி சென்று விட்டார். அங்கு விமான நிலையம் அருகில் ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் அறையெடுத்து தங்கியிருந்தார். உடனே அஞ்சலியும் ராகேஷும் கவுஹாத்திக்கு சேர்ந்தே சென்றனர். அங்கு சென்ற பிறகு இருவரும் பிரிந்து உள்ளே சென்றனர். அஞ்சலி காம்ப்ளி அறைக்கு சென்றுவிட ராகேஷ் அதே ஹோட்டலில் தனி அறை எடுத்து தங்கியுள்ளார். ஒரு கட்டத்தில் காம்ப்ளி இருந்த அறைக்கு ராகேஷும் சென்றுள்ளார். அஞ்சலியும் ராகேஷும் சேர்ந்து அந்த மொபைலில் இருக்கும் புகைப்படங்களை கொடுக்கும்படி சண்டையிட்டுள்ளனர். ஆனால் காம்ப்ளியோ புகைப்படங்களை கொடுக்க மறுத்துள்ளார். இதனால் அவரை அஞ்சலியும் ராகேஷும் சேர்ந்து தாக்கிவிட்டு அவரிடம் இருந்த மொபைல் போனையும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து கைதான இருவரிடம் போலீசார் தற்போது தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.